ஒன்றிய அரசாங்கம் கடைபிடிக்கிற கொள்கையின் காரணமாக இந்தியா முழுவதும் சிறு குறு தொழில்கள் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் சிக்கியிருக்கின்றன. நம்ம corona காலத்தில் ஒரு 6,30,00,000 சிறு குறு தொழில்கள் இந்தியா முழுவதும் இருப்பதாக சொன்னார்கள். இந்த 6,30,00,000 என்பது இப்போது சமீபத்தில் கடந்த செப்டம்பரில் அரசு கணக்கு, அது ஒரு 60 லட்சம் சிறு குறு தொழில்கள் மூடப்பட்டு இருப்பதாக தெரிகிறது. 5,70,00,000 சிறு குறு தொழில்கள் இப்போது இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். ஆனால் மிகப்பெரிய அளவுக்கு இதன் மீது கவனத்தை அவர்கள் செலுத்துவதில்லை. ஆனால் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் கூட இங்கே சொன்னது என்ன, வரியம்மாவா? வரியம்மா ரொம்ப ஒரு டீட்டெயிலாக சொன்னாங்க. 1,50,000 கோடி சிறு குறு தொழில்களுக்கு நான் கடன் கொடுக்க போகிறோம். இது ஒரு யானை பசிக்கு சோளப்பறி என்பதை போலத்தான் அது இருக்கும் என்கிற நிலைப்பாடு இருக்கிறது. இந்த அரசாங்கம் வந்த பிறகு எப்போதுமே பேசும். அவங்க சொல்லும்போது கூட சொல்லுவாங்க, நிர்மலா சீதாராமன் அந்த 2014 தேர்தலுக்கு முன்பாக தொடர்ச்சியாக இங்கே வந்து கொண்டிருந்தார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிறு குறு உற்பத்தியாளர்கள், நடுத்தர உற்பத்தியாளர்கள்லாம் தொடர்ச்சியாக மூணாவது முறை போகிற போது அவங்களுக்கு ரொம்ப கோபம். நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் எல்லாம் செஞ்சிருவேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மூணாவது முறையாக, முதல் முறை கொடுத்தாங்க எதுவும் நடக்கலை, ரெண்டாவது முறை கொடுத்தாங்க எதுவும் நடக்கலை, மூணாவது முறை போனாங்க பெரிய அளவுக்கு நடக்கலை என்கிற போது மூணாவது முறை போகிற போது அந்த அம்மாவுக்கு கோபம் அதிகமாயிடுச்சு. அவங்க இந்த மூணாவது முறை போகிற போது அவர் என்ன சொன்னார், இவங்களை பார்த்து, இங்கே இருக்கக்கூடிய தொழில் முனைவோரை பார்த்து, என்ன திருப்பூர்காரங்க ஒவ்வொரு முறை வரும்போதும் பிச்சை பாத்திரத்தோடு வருகிறீர்கள், why Tiruppur people are coming here every time with begging bowl, இதுதான் அவங்க சொன்னதாக சொன்னாங்க. அன்புமிக்க தோழர்களே, ஒரு ஏப்ரல் மாதம் 2 முதல் 6 வரை அது ஒரு தமிழ் இந்தியா முழுவதும் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா. செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி தொடங்கி இந்தியா முழுவதும் கிளை மாநாடுகள், இடைக்குழு மாநாடுகள், மாவட்ட மாநாடுகள், மாநில மாநாடுகள் என்று நடந்து அகில இந்திய மாநாட்டை நடத்தவிருக்கிறோம். அன்றைய தினம் ஒரு செந்தொண்டர் அணிவகுப்பு, ஒரு 25,000 பேர் கலந்து கொள்கிற செந்தொண்டர் அணிவகுப்பு மட்டும் மதுரையில் நடைபெறும். அது தவிர ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தை தமிழகம் இதுவரை கண்டிராத அளவிற்கான மக்கள் திரளை அங்கே அந்த சங்கமம் அங்கே நடக்கும். நீங்கள் எல்லோரும் வர வேண்டும். குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் அழைத்து வர வேண்டும். நண்பர்களை, உறவினர்களை அழைத்து வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கிறேன். இந்த காலத்தில் மிக பொருத்தமான தலைப்பு சிறு குறு நடுத்தர தொழில்கள் என்பது எல்லோருடைய பேச்சிலும், குறிப்பாக அரசியல் கட்சிகள் அல்லது அதிகாரிகள் இவர்கள் மத்தியில் இந்த பேச்சு மிக முக்கியமான பேசு பொருளாக இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் பொதுவாக இது இந்தியாவில் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் அல்லது ஏற்றுமதியில் அல்லது வேலை வாய்ப்பை வழங்குவதில் சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் அரசின் கணக்குப்படியே ஏறத்தாழ 1,40,00,000 பேர் இதிலே பணி செய்து கொண்டு இருக்கிறார்கள் சிறு குறு தொழில்களில் மட்டும். அதே போன்று அகில இந்திய அளவில் 20 கோடி பேருக்கு மேல் சிறு குறு தொழிலில் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக்சுவலாக தமிழ்நாடு அரசாங்கம் சொல்வது மாதிரி நீங்கள் பல நேரங்களில் பெரும் தொழில்கள் ஒரு இடத்தில், அது ஒரு துறைமுக பகுதியில் அல்லது விமான போக்குவரத்து இருக்கிறது மாதிரி, சாலைகள் பெரிய அளவுக்கு இருக்கிறது மாதிரி, இது எல்லாம் சேர்ந்தால்தான் வரும். ஆனால் இந்த சிறு குறு தொழில்கள் தான் கிராமப்புறங்களிலும் உள்ளடங்கிய கிராமங்களிலும் உள்ளடங்கிய பகுதிகளிலும் உருவாக்கப்பட்டு 2 பேர், 3 பேர், 5 பேர், 10 பேர் என்று வேலை கொடுக்கிற இடமாக இருக்கிறது. பெரும் தொழிற்சாலைகளை பொறுத்தளவில் குறிப்பிட்ட படிப்பில் படித்து வந்தால் மட்டுமே அங்கே வேலை இருக்கும். ஆனால் பெரும்பாலும் சிறு குறு தொழில்கள், இந்த நாடகத்தில் கூட நான் பார்த்தபோது உனக்கு இது தெரியுமா அது தெரியுமான்னு கேட்டு சரி பழகிக்கெல்லாம் இங்கே வா என்று கூடுகிற அந்த ஏற்பாடு இருக்கு இல்லையா, வேலையை கற்றுக் கொடுத்து பிறகு அவர்களுக்கு வேலையும் கொடுத்து வாழ்க்கையும் கொடுக்கிற ஏற்பாட்டை சிறு குறு தொழில்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் சமீப காலமாக ஒன்றிய அரசாங்கம் கடைபிடிக்கிற கொள்கையின் காரணமாக இந்தியா முழுவதும் சிறு குறு தொழில்கள் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் சிக்கியிருக்கின்றன. நம்ம corona காலத்தில் ஒரு 6,30,00,000 சிறு குறு தொழில்கள் இந்தியா முழுவதும் இருப்பதாக சொன்னார்கள். இந்த 6,30,00,000 என்பது இப்போது சமீபத்தில் கடந்த செப்டம்பரில் அரசு கணக்கு, அது ஒரு 60 லட்சம் சிறு குறு தொழில்கள் மூடப்பட்டு இருப்பதாக தெரிகிறது. 5,70,00,000 சிறு குறு தொழில்கள் இப்போது இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். ஆனால் மிகப்பெரிய அளவுக்கு இதன் மீது கவனத்தை அவர்கள் செலுத்துவதில்லை. ஒருவேளை திருப்பூர் இந்த முறை அது கார்மெண்ட்ஸ் தொழில் கொஞ்சம் மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது என்று தான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் அது ஒன்றும் நம்முடைய அரசாங்கம் எடுத்த நிலைப்பாடுகளின் காரணமாக அல்ல. வங்காளதேசத்தில் சமீபத்தில் ஏற்பட்டு இருக்கிற ஒரு கொந்தளிப்பான அரசியல் சூழ்நிலை என்பது இந்தியாவிலிருந்து அங்கு போய் முதலீடு செய்தவர்கள் சில பேர் இங்கு திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அது திருப்பூரின் வளர்ச்சியை, தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு ஒருவேளை உதவக்கூடும். ஆனால் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் கூட இங்கே சொன்ன அது என்ன, வரியம்மாவா? வரியம்மா ரொம்ப ஒரு டீட்டெயிலாக சொன்னாங்க. 1,50,000 கோடி சிறு குறு தொழில்களுக்கு நான் கடன் கொடுக்க போகிறோம். ஒன்று, சிறு குறு தொழில்கள் இப்போது 5 கோடி ரூபாய் தான் கடன் வாங்க முடியும். ஆனால் அதே சமயத்தில் இனிமேல் அந்த கடன் உச்சவரம்பு என்பது 10 கோடி ரூபாயாக இருக்கும் என்று சொன்னாங்க. இது ரெண்டையும் பார்த்தா ஏதோ சிறு குறு தொழில்களின் மீது ஒன்றிய அரசாங்கம் ஒரு கருணையோடு இருப்பது போன்று தோன்றும். உண்மையில் கடன் என்பது வங்கிகள் தான் தரப்போகிறார்கள், அது மக்களுடைய பணம், நம்முடைய பணம். இது ஒரு பகுதி. ஆனால் அவங்க சொல்லியிருக்க 1.5 லட்சம் கோடி என்பதை பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமாக தெரியும். ஆனால் அடுத்த வார்த்தை அவர்கள் என்ன சொன்னார்கள்? 5 ஆண்டுகளுக்கு என்று சொன்னார்கள். 5 ஆண்டுகளுக்குன்னா என்ன நடக்கும்? நீங்கள் வந்து ஒரு வருடத்திற்கு ஆண்டிற்கு 30,000 கோடி ரூபாய், 30,000 கோடி ரூபாய் ஒருவருக்கு 10 கோடி ரூபாய் லோன் கொடுக்கலான்னா எவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியும்? இந்தியா முழுவதும் சேர்த்து ஆண்டுக்கு 3,000 பேருக்கு மட்டும்தான் அந்த லோன் கொடுப்பார்கள். அப்போ 5 ஆண்டுகளும் சேர்ந்து ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா 15,000 பேருக்கு மட்டும்தான் அதிகபட்சம் கிடைக்க முடியும். நான் இன்றைக்கு ஒரு தொழில் செய்கிற நண்பரோடு கேட்டபோது அவர் 2 விதமான நிலைமைகள் எப்போதும் இருக்கிறது. ஏற்கனவே இவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறது திருப்பூரை பொறுத்தளவில் வங்கிகள் அவர்களுக்கான இலக்குகளை தாண்டியும் லோன் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இங்கே கிடைக்கிறதுல சிரமம் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூரை பொறுத்தளவில் அங்கே தொழில்கள் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிற காரணத்தினால் லோன் வாங்குறதுக்கே ஆள் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு. இந்த 1.5 லட்சம் கோடி, அதுவும் கடன், அதுவும் 5 ஆண்டுகளுக்கு, ஆண்டுக்கு 3000 பேருக்குத்தான் கிடைக்கும் என்பதையெல்லாம் பார்த்தால் உண்மையில் இது வந்து ஒரு யானை பசிக்கு சோளப்பொறி என்பதை போலத்தான் அது இருக்கும் என்கிற நிலைப்பாடு இருக்கிறது. இன்னொரு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு மட்டும் 2023-24 ஆண்டில் இது எவ்வளவு பேருக்கு? 5,70,00,000 சிறு குறு தொழில்களுக்கு 1.5 லட்சம் கோடி 5 ஆண்டுகளுக்கான கடன் தொகை என்று அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. ஆனால் கடந்த ஆண்டில் மட்டும் 1,70,000 கோடி ரூபாய் பெருமுதலாளிகள் வாங்கி கடனை கட்டவில்லை, அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நீங்கள் பாருங்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பெரும் முதலாளிகளுக்கு கொடுக்கிற தொகை ஆண்டுக்கு 1,70,000 கோடி ரூபாய் தள்ளுபடி. ஆனால் அதே சமயத்தில் சிறு குறு தொழில் நடத்தி மிகவும் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிற இந்த அரசாங்கம் வந்த பிறகு எப்போதுமே பேசும், அவங்க சொல்லும்போது கூட சொல்லுவாங்க, நிர்மலா சீதாராமன் அந்த 2014 தேர்தலுக்கு முன்பாக தொடர்ச்சியாக இங்கே வந்து கொண்டிருந்தார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிறு குறு உற்பத்தியாளர்கள், நடுத்தர உற்பத்தியாளர்கள்லாம் தொடர்ச்சியாக 3வது முறை போகிற போது அவங்களுக்கு ரொம்ப கோபம். நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் எல்லாம் செஞ்சிருவேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மூணாவது முறையாக, முதல் முறை கொடுத்தாங்க, எதுவும் நடக்கலை. ரெண்டாவது முறை கொடுத்தாங்க, எதுவும் நடக்கலை. மூணாவது முறை போனாங்க, பெரிய அளவுக்கு நடக்கலை என்கிற போது, மூணாவது முறை போகிற போது அந்த அம்மாவுக்கு கோபம் அதிகமாயிடுச்சு. அவங்க தான் இப்போ தெரியுமே, சமீபத்தில் திருச்சி சிவா நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது ஒருமையிலெல்லாம் அவரை திருப்பி பேசினார்கள். அதாவது அவர் என்ன சொன்னார், கோவை மெட்ரோ என்னாச்சு, மதுரை மெட்ரோ என்னாச்சு அப்படின்னு. இந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, சென்னை மெட்ரோவை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. உடனே அவர் சொன்னார், நான் கோவை மெட்ரோ மதுரை மெட்ரோவுக்கு நிதி ஒதுக்கீட்டை பற்றி கேட்குறேன். உடனே இந்த அம்மா சொன்னாங்க, இல்லை நீங்கள் மெட்ரோவை பற்றி கேட்டீங்க, மெட்ரோ ரயிலை பற்றி பேசுகிறீங்க, நான் மெட்ரோ ரயில் சம்மந்தமாக தான் சொல்லி கொண்டு இருக்கிறேன் என்று சம்மந்தமே இல்லாமல் பேசினார். சமாளிக்க முடியாத போது கோபமாக பேசினார். அவங்க இந்த மூணாவது முறை போகிற போது அவர் என்ன சொன்னார், இவங்களை பார்த்து, இங்கே இருக்கக்கூடிய தொழில் முனைவோரை பார்த்து, என்ன திருப்பூர்காரங்க ஒவ்வொரு முறை வரும்போதும் பிச்சை பாத்திரத்தோடு வருகிறீர்கள், Why Tiruppur people are coming here every time with begging bowl, இதுதான் அவங்க சொன்னதாக சொன்னாங்க. இப்போ என்ன பிரச்சனை என்றால், இந்த அரசாங்கத்துக்கு சிறு குறு தொழிலை பற்றியான கவலை இல்லை. ஆனால் தேசத்தின் நலனில் அக்கறை உள்ள, இப்போ மார்க்சிஸ்ட் கட்சி சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க சிறு குறு தொழில் என்றால், உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், கம்யூனிஸ்டுகளுடைய அப்ரோச் 2008 ஒரு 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 மிகப்பெரிய தொழில் நெருக்கடி வந்தது. அமெரிக்காவில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் முழுவதும் அது ஆக்கிரமித்தது. அப்போது சீனா இதிலிருந்து தப்பி பிழைத்தது. அப்போ சீனாவில் என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார நெருக்கடி வரலை, உங்களுக்கு வரல, வேலை இழப்புகள் இல்லை, அந்த பொருளாதார நடவடிக்கைகள் என்பதில் எந்த குறையும் இல்லை, இந்த வாய்ப்பையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் எப்படி நடந்தது என்று சொல்கிற போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ரெண்டையும் செய்கிறோம். ஒன்று மிக பிரம்மாண்டமான உற்பத்தி நிலையங்கள், அது ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் அரசு உதவியுடன் கூடிய சிறு குறு தொழில்கள் ஏராளமாக நாங்கள் உருவாக்கிறோம், அதன் காரணமாகத்தான் தாக்கு பிடிக்கிறோம் என்று அவங்க சொன்னாங்க. நான் தமிழ்நாடு அரசாங்கத்தையும் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நீண்ட நாட்களாக இந்த தேர்தலுக்கு முன்பாக கூட கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக மார்க்சிஸ்ட் கட்சி தமிழ்நாடு அரசிடம் 4 அம்சங்கள் கோரிக்கையை வைத்தது. ஒன்று, அரசு ஊழியர் குறித்து போக்குவரத்து ஊழியர்களுக்கு உடனடியாக அந்த ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அந்த அகவிலைப்படி உயர்வு கொடுக்க வேண்டும் என்று அது உட்பட 4 கோரிக்கைகள் கொடுத்தோம். அதில் ஒரு கோரிக்கை, சிறு குறு உற்பத்தியாளர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய நிலை கட்டணத்தை நீங்கள் குறைக்க வேண்டும். மின்சார நிலை கட்டணம் தாறுமாறாக உயர்த்தப்பட்டிருக்கிறது, சிறு குறு உற்பத்தியாளர்கள் தாங்க முடியவில்லை என்று. எனவே எல்லா அரசாங்கங்களுமே, இடதுசாரி அரசாங்கங்களை பொறுத்தளவில் பொதுவாக சிறு குறு தொழில் என்றால் அது ஒரு அரசு செய்ய வேண்டிய பணியை அவர்கள் செய்கிறார்கள். பல இடங்களில் அந்த தொழிலை நடத்துபவரும் யாராக இருப்பார்னா அவரும் ஒரு தொழிலாளியாக இருப்பார், குடும்பத்தில் இருக்கிறவர்களும் தொழிலாளியாக இருப்பார்கள். அதே சமயத்தில் மிகப்பெரிய வசதி வாய்ப்புகளின்றி படிப்புகளின்றி வந்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிற ஏற்பாட்டை அவர்கள் செய்கிற போது அவர்களுக்கு இடம் குறைந்த விலையில் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான். ஆக்சுவலாக நோக்கியா என்கிற கம்பெனி வந்தான், 10 வருஷம் இருந்தால் போயிட்டான். அந்த கம்பெனி 638 கோடி ரூபாய் அவன் சென்னையில் இன்வெஸ்ட் பண்ணான், இந்தியாவில் முதலீடு செய்தான். அந்த 638 கோடி ரூபாயில் ஒரு நயா பைசா பாக்கி இல்லாமல் அவ்வளவையும் தமிழ்நாடு அரசாங்கம் நம்முடைய வரிப்பணத்திலிருந்து திரும்ப கொடுத்தது. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது ஒன்றை மட்டும் சொன்னார், ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மட்டும் வெளியிட்டார்கள். ரெண்டாவது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை அவர்கள் வெளியிடவில்லை. முதல் தடவை அவன் ஒரு 300 கோடி, அடுத்த தடவை 368 கோடி, ரெண்டையும் சேர்த்து 638 கோடியையும் தமிழ்நாடு அரசாங்கம் நம்முடைய வரிப்பணத்திலிருந்து அவனுக்கு கொடுத்தது. அவன் ஒரு பைசா கூட முதல் போடல. ஆனால் நம்ம ஊரில் எங்கேயாவது கன்செஷனில் கொடுக்குறாங்கங்கிறத நான் மறுக்கலை. நீங்கள் வந்து சிப்காட் ஏரியாவில் மற்ற இடங்களில் இப்போ நீங்கள் தமிழ்நாடு அரசாங்கத்திடம் கூட என்னுடைய கோரிக்கை என்னென்னா, இப்போ கங்கை கொண்டான்ல டாட்டா ஒரு பவர் பிளான்ட் போட்டிருக்கான், இந்தியாவிலேயே பெரிய பிளான்ட்டாக வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், அது சந்தோஷம்தான். ஆனால் அதே சமயத்தில் அவங்களுக்கு தண்ணி உடனடியாக கிடைக்கிது, அவங்களுக்கு நிலம் உடனடியாக கிடைக்கிது, அவங்களுக்கு கன்செஷன் ரேட்டில் கிடைக்கிது. சிறு குறு தொழில் நடத்துகிறவர்களுக்கு நீங்கள் உண்மையிலேயே நிலத்தை ஃப்ரீயாக கொடுக்கணும். அவங்களுக்கு தேவையான இடுபொருட்களை, அது வந்து மூலப்பொருட்களாக இருக்கட்டும், மின்சாரம் உட்பட. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஒரு யூனிட் மின்சாரம் அதானிக்கிட்ட இருந்து ஜெயலலிதா ஒப்பந்தம் போட்டுட்ட போது 7 ரூபா 1 பைசா கமுதியிலிருந்து வாங்குகிற அந்த மின்சாரம் இன்னைக்கு வரை நம்ம அவ்வளோ வாங்கிட்டு இருக்கோம். ஒரு பெரிய நிறுவனம் அவன் நிர்பந்தம் பண்ணுறான்னு சொல்லி 7 ரூபா 1 பைசாவுக்கு நீங்கள் அவங்களுக்கு கூடுதலாக விலை கொடுத்து வாங்குறீங்க. இந்தியாவில் ஒரு இடத்துல கூட 7 ரூபா 1 பைசா கொடுத்து வாங்கினதில்லை, ஒரு ஒப்பந்தமும் இல்லை, எந்த நாட்டிலையும் கிடையாது. ஆனால் அதானியிடம் 7 ரூபா 1 பைசா கொடுத்து ஜெயலலிதா வாங்கினாங்க. நான் என்ன கேட்குறேன், சிறு குறு தொழில்களுக்கு இதை இன்னும் குறைவாக அவர்களுடைய மின்சார கட்டணத்தை குறைத்தால் என்ன பிரச்சனை? அவங்க ரெண்டு மிகப்பெரிய தாக்குதலிலிருந்து தப்பி பிழைத்து வந்திருக்கிறார்கள். கொஞ்சம் பேர் தப்பி பிழைக்கவே முடியாமல் போயிட்டாங்க. ஒன்று பண மதிப்பிழப்பு பிரச்சனை, ரெண்டாவது வந்து corona காலம், அதற்கடுத்து ஜிஎஸ்டி அவர்கள் மீதான தாக்குதல். இப்போது இந்த சொந்தமாக, அதாவது வாடகை கட்டினா கூட வாடகைக்கு ஜிஎஸ்டி என்றெல்லாம் அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். எனவே இந்தியாவில் நீங்கள் அந்நிய நாட்டுக்கு போய் அந்நிய நிறுவனங்களை பார்த்து வங்கிகளை பார்த்து இங்கு வந்து முதலீடு செய்யுங்கள். நான் நோக்கியாவுக்கு 638 கோடி ரூபா கொடுத்தாங்கன்னு சொன்னது மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ சாம்சங்கை பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அதே போல் நீங்கள் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெனால்ட் நிசான் என்கிற கம்பெனி, நிசான் என்கிற கம்பெனி ஜப்பான்காரன், ரெனால்ட் என்பது பிரான்ஸுக்காரன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்து பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் தனித்தனியாக வந்து நின்றுக்கிட்டு எங்களுக்குள்ள வேறு அவன் உற்பத்தி பண்ணுறான், நான் அதை வாங்கி விற்கிறேன் என்று சொல்லி 1500 கோடி ரூபாய் ADMK 2020ஆம் ஆண்டு பட்ஜெட்டுக்கு முன்னால் 1500 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசாங்கம் நம்முடைய வரிப்பணத்திலிருந்து எடுத்து கொடுத்தது. நான் இது ரெண்டுலையும் சொன்னது மட்டும் கிட்டத்தட்ட 2100 சொச்சம் கோடி ரூபாய். இங்கே வருகிற பெரு நிறுவனங்கள் எல்லாம் ஆனால் வந்தால் மூடிட்டு போயிடறான். இப்போ ஃபோர்டு வந்தால் மூடிட்டு போயிட்டான், இப்போ திரும்ப கொண்டு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. நோக்கியா வந்தால் மூடிட்டு போயிட்டான். நமக்கு அந்த அவங்களுக்கு அடுத்த வேலை என்னவென்று நமக்கு தெரியாது. ஆனால் இந்த சிறு குறு தொழில்கள் தான் சாதாரண ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளை ஒரு ஐடிஐ படித்த, டிப்ளமா படித்த, பெரிய நிறுவனங்களில் வாய்ப்பில்லாத நம்முடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிற போது அவர்களுக்கு கடன், நீங்கள் மன்மோகன் சிங் காலம் வரை மன்மோகன் சிங்கே கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அப்போல்லாம் என்னென்னா இந்த சிறு குறு தொழில்கள் புதிய தொழில்நுட்பங்கள் வருகிற போது அவற்றை மேம்படுத்துவதற்கு வாய்ப்பில்லாமல் இவர்கள் திணறுவார்கள் என்றால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு 25% மானியம் என்பது இருந்தது. அது கடனில் மானியமாக இருக்கும் அல்லது வட்டியில் மானியமாக இருக்கும். 15% 10% அல்லது 10% 15% இதுலேயும் அதுலேயும், அதாவது மூலதனத்திலையும் வட்டி மானியமும் சேர்த்து 25% கொடுத்தார்கள். அந்த திட்டம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டது. எனவே ஒன்றிய அரசு கடன் வழங்குவது, அதற்கு மானியம் வழங்குவது, புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்குவதற்கு கூடுதலாக கொடுக்க வேண்டும் என்பதை நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்துகிறோம். தமிழ்நாடு அரசுகிட்ட நாலே நாலு கோரிக்கை வைத்தோம். அதில் ஒன்று, சிறு குறு தொழில்களை பாதுகாப்பதற்கு மின்கட்டணம் உள்ளிட்ட விஷயங்களில் மானியம் அந்த நிலை கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்பது உள்ளிட்டு சொன்னோம். இது நம்முடைய பொருளாதார நடவடிக்கையின் ஜீவாதாரம் என்பதை அரசுகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றிய அரசை பொறுத்தளவில் அவர்கள் முன்வர மாட்டார்கள். அவங்கள பொறுத்தளவில் எல்லாத்தையும் மையப்படுத்துவது, எல்லாத்தையும் குவிப்பது என்பதுதான் நோக்கமாக இருக்கிறது. உண்மையில் மார்க்சிஸ்ட் கட்சி அது தொடங்கிய காலத்திலிருந்து சிறு குறு தொழில்கள் மேம்பாடு என்பதில் அது கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறது. ஆண்ட இடங்களில் அதைத்தான் செய்திருக்கிறது. தமிழ்நாடு அரசிடமும் ஒன்றிய அரசிடமும் அதையே வலியுறுத்துகிறோம். மாநாட்டினுடைய முக்கியமான கோரிக்கைகளில் ஒன்றாக இதுவும் இருக்கும் என்று சொல்லி திருப்பூர் நகர மக்களுக்கும் இந்த கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்த தோழர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.